எல்லோருக்கும் வணக்கம். நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை நிறுத்தி உண்மையான அமைதியை எப்படி அடையிறதுன்னு பகவத் பாதை போதனைகள்ல இருந்து ஒரு எளிய வழியை பத்தி தான் இந்த பகுதியில விரிவா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க மனசோட நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. நம்மள நிறைய பேர் தினமும் இதைத்தான் பண்றோம். மனசுல வர்ற ஒவ்வொரு எண்ணத்தோடையும் போராடுறோம். இது சரி, இல்ல இது தப்பு, இது வேணும், அது வேண்டான்னு ஒரு ஓயாத போர். ஆனா ஒரு கேள்வி, இந்த போர்ல ஜெயிக்க முடியுமா? இல்ல ஜெயிக்கிறத விட வேற ஏதாவது நல்ல வழி இருக்கா? வாங்க, முதல்ல இந்த உண்மையை நேரடியா அனுபவிச்ச ஒருத்தரோட கதைக்குள்ள போலாம். இது ஒரு ஆன்மீக பயணம். ஆனா அவர் எதிர்பார்த்த மாதிரி இது போகல. ரொம்பவே கடினமான ஒரு ஆச்சரியமான திருப்பத்தை சந்திச்சது. அந்த ஆசிரியர் அவரோட நாற்பத்தி ஏழாவது வயசுல ஒரு வருஷம் முழுக்க ஒரு விதமான பரவச நிலையில ஆனந்தத்தோட உச்சத்துல இருந்திருக்காரு. ஆனா அந்த அதீத சக்தி அவரோட உடம்புக்கு ஒத்துக்கல, பசியே எடுக்கல. இந்த மாதிரி பல உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சுது. அப்போ அவர் ஒரு வேதனையான முடிவு எடுத்தார். தன்னோட உடம்ப காப்பாத்திக்கிறதுக்காக அந்த ஆனந்த நிலையிலிருந்து அவரே வலிய வந்துடணும்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? அடுத்த பத்து வருஷம் ஒரே குழப்பம், பயம், ஒரு இருண்ட காலத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிருச்சு. அவரே சொல்ற இந்த வார்த்தைகளை கேளுங்க. ஒரு காலத்துல ஈட்டிக்கும் வாளுக்கும் கூட பயப்படாதனா இப்போ ஒரு குண்டூசியை பார்த்தா கூட பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சின்ன பிரச்சனை கூட மலை மாதிரி பெருசா தெரிஞ்சு என்ன பயமுறுத்துச்சே. பாத்தீங்களா, எவ்வளோ பெரிய மாற்றம்! எதற்கும் அஞ்சாத ஒரு மனுஷன் ஒரு குண்டூசிக்கு பயப்படுற அளவுக்கு பலவீனமா உணர்ந்திருக்கார். இதுதான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையா அமையப்போகுது. பத்து வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல அவர் ஒரு முடிவுக்கு வந்தாரு. போதும், இனிமே போராடுறதில்ல, எனக்கு நிம்மதியும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம், எது எப்படி வேணாலும் போட்டோன்னு முடிவு பண்ணிட்டாரு. தன்னோட மனச கட்டுப்படுத்தவோ சரி பண்ணவோ முயற்சி பண்றத மொத்தமா விட்டுட்டாரு. அதை அதோட போக்குல அப்படியே விட்டுட்டாரு. இதுக்கு பேர் தான் முழுமையான சரணாகதி. இந்த ஆசிரியர் கண்டுபிடிச்ச இதே உண்மையை விளக்குற ஒரு பழங்கதை இருக்கு. ரொம்ப ஆழமான கதை அது. வாங்க அதை கேட்கலாம். ஞானி கன்ஃபியூஷியஸ் ஒரு நாள் இருநூறு அடி உயரமுள்ள ஒரு பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல இருக்கார். அதோட வேகம் பயங்கரமா இருக்கு. அப்போ ஒரு வயசானவர் எந்தவித சலனமும் இல்லாம நேரா அந்த நீர்வீழ்ச்சிக்குள்ள நடந்து போறத பாக்குறார். அடடா, இவர் தற்கொலை பண்ணிக்க போறாரோன்னு கன்ஃபியூஷியஸ் பதறி போய் தன்னோட சீடரை அவரை காப்பாத்த சொல்றார். ஆனா அதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அந்த பெரியவர் அந்த நீர்வீழ்ச்சியோட சீற்றத்துல மறைஞ்சே போயிட்டார். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம்! கொஞ்ச நேரத்திலேயே சுமார் ஒரு நூறு அடி தள்ளி அந்த பெரியவர் எந்த விதமான காயமும் இல்லாம தண்ணிலிருந்து வெளியே வர்றார். அப்படியே சாவகாசமா நடந்து போறார். இத பார்த்த கன்ஃபியூஷியஸ்க்கு ஒண்ணுமே புரியல, நம்பவே முடியல. கன்ஃபூஷியஸ் ஓடி போய் அந்த பெரியவருக்கு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் இதுதான்: நான் எதையும் எதிர்க்கல, அந்த சுழலோடயே உள்ள போனேன், அதோடயே வெளியே வந்தேன். தண்ணியோட ஓட்டை என்னை எங்க கூட்டிட்டு போச்சோ நான் அங்க போனேன். எவ்வளவு ஆழமான தத்துவம் பாருங்க. எதிர்க்காம அதோடயே போறது, இதுதான் நான் ரெசிஸ்டன்ஸ். இந்த நீர்வீழ்ச்சி கதை ஒரு வெறும் நாட்டுப்புற கதை மட்டும் கிடையாது. இதுதான் பல ஞானிகள் ஞானம் அடைஞ்சதுக்கான பாதை. புத்தர்ல இருந்து ரமண மகரிஷி வரைக்கும் எல்லாருமே இந்த ஒரு உண்மையை தான் கடைசியில கண்டுபிடிச்சாங்க.
புத்தரையும் ரமணரையும் பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவுதான். புத்தர் ஆறு வருஷம் உடம்ப வருத்திக்கிட்டு கடுமையான தவம் செஞ்சோம், அவருக்கு அமைதி கிடைக்கல. எப்போ அவர் எல்லா முயற்சியும் கைவிட்டுட்டு ஒரு மரத்தடியில சும்மா உட்கார்ந்தாரோ அப்பதான் அவருக்கு ஞானம் கிடைச்சது. அதே மாதிரி ரமணருக்கு பதினாறு வயசுல திடீர்னு மரண பயம் வந்துடுச்சு. ஆனா அவர் அந்த பயத்தோட சண்டை போடல. சரி, மரணம் வரட்டும்னு அதை முழுசா ஏத்துக்கிட்டார். ரெண்டு பேருமே எப்போ போராட்டத்தை நிறுத்துனாங்களோ அப்பதான் உண்மையை உணர்ந்தாங்க. சரி, இதெல்லாம் ஞானிகளுக்கு ஓகே. ஆனா நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்களுக்கு இது எப்படி பொருந்தும்? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கு இதை எப்படி பயன்படுத்துறது? இத புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு நிஜ வாழ்க்கை கதையை பாப்போம். பதினெட்டு வருஷம் சும்மா இல்ல, பதினெட்டு வருஷமா ஒரு பெண்மணி மன வேதனையில இருந்திருக்காங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையில கணவரோட அடக்குமுறையால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னன்னா, இருபது வருஷ கல்யாணம், ரெண்டு பொண்ணுங்க. ஆனா அவங்க கணவர் அவங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணிருக்கார். நீ செய்யறது எல்லாமே தப்புன்னு எப்பவும் திட்டிக்கிட்டே இருந்திருக்கார். கணவரை விட அதிகமா சம்பாதிச்சாலும் ரொம்ப தாழ்வா நடத்தப்பட்டிருக்காங்க. பிள்ளைங்களுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே அழுதுருக்காங்க. ஒரு கட்டத்துல நமக்கு பைத்தியமே பிடிச்சிருமோன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் அவங்க தன்னோட சூழ்நிலையோட நடத்தின உள் மனப்போர். அப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அட்வைஸ் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. உங்க கணவரை உங்களுக்கு சமமா பார்க்காதீங்க, அவரை ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவரா பாருங்க. அவரை நீங்க தான் பாத்துக்கணும்னு நினைங்க. பாருங்க, கணவரை மாத்த சொல்லல, பார்வைய மாத்த சொல்றாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பார்வை மாற்றம் வந்த உடனே ஒரு மேஜிக் நடந்த மாதிரி இருந்துச்சு. அவங்க கணவர் மாறவே இல்ல. ஆனா அவர் பேசின வார்த்தைகள் இவங்களை காயப்படுத்துறத நிறுத்திருச்சு. ஏன்னா இவங்க மனசுக்குள்ள இருந்த அந்த எதிர்ப்பு, அந்த போராட்டம் நின்னு போச்சு. சரியா ஒரு வாரம் கழிச்சு அவங்க சொன்னதை கேளுங்க. இப்ப மனசு ரொம்ப லேசா இருக்கு, பதினெட்டு வருஷ வலி காணாம போயிடுச்சு. ஆச்சரியமா இருக்கு. இப்ப என்னால என் கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நூறு மடங்கு சிறப்பா செய்ய முடியுது. பாருங்க, எதிர்ப்பின்மைங்கிறது சோம்பேறித்தனம் கிடையாது, அது நம்ம மனசுக்குள்ள ஒரு சுதந்திரத்தை கொடுக்குது. சரி, இந்த எல்லா கதைகள்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? இது எல்லாமே நம்ம மனசோட உண்மையான இயல்பை பத்தினதுதான். மனம்னா என்ன? அது ஒரு நதி மாதிரி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். எண்ணங்களும் உணர்ச்சிகளும் வந்துகிட்டே தான் இருக்கும். அதோட இயல்பே இயங்குறது தான், அமைதியா இருக்கிறது இல்ல. அந்த ஓட்டத்தை நிறுத்த நினைக்கிறது இயற்கையோட சண்டை போடுற மாதிரி. அப்போ அசல் பிரச்சனை என்ன? நமக்கு வர்ற வலி பிரச்சனை இல்ல, அந்த வலிய நாம எதிர்க்கிறோம் பாருங்க, அதுதான் பிரச்சனை. சந்தோஷம் வந்தா அதை கட்டி பிடிச்சுக்கிறோம், ஆனா துக்கம் வந்தா அதோட சண்டைக்கு போறோம். இந்த பாகுபாடு தான் போராட்டத்தையே உருவாக்குது. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த எதிர்க்காம இருக்கிறதுங்கிறது நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான், நம்மளோட செயல்கள்ல இல்ல. நம்ம செயல்கள்ல ஒழுக்கம் தேவை, திருத்தம் தேவை. தப்பான செயல்களை செஞ்சுட்டு நான் எதிர்க்கலன்னு சொல்லக்கூடாது. செயல்களை திருத்துங்க, ஆனா உங்க மனசுல வர எண்ணங்களை அதோட போக்குல ஏத்துக்கோங்க. சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசோட சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. அது ஒரு வெல்ல முடியாத போர். உண்மையான அமைதி எங்க இருக்குன்னா, அந்த போரை நிறுத்தி மனசோட ஒரு சமாதான ஒப்பந்தம் போட்டுக்கிறதுல தான் இருக்கு.
இப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒருவேளை நீங்க உங்க மனசோட சண்டை போடுறத நிறுத்திட்டு அதோட ஓட்டத்தோடயே சேர்ந்த பயணம் செஞ்சா நீங்க எதை கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.